இந்த உலகத்தில் சோதனையால் சிரமத்தால் கஷ்டத்தால் பிரச்சனையால் எதில் நீங்கள் சிரமப்பட்டாலும் உங்களுடைய கல்பு தக்குவாவை சுமந்தால் அல்லாஹ் சொல்கிறான் ஏ ஜெய அல்லு மஹாரா அல்லா அதிலிருந்து வெளி வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய ஒருவரை யாரும் எதுவும் எதுவும் செய்துவிட முடியாது அல்லாஹுடைய பாதுகாப்பில் மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா பாவத்தில் இருந்து பாவம் செய்வதற்கு சக்தி இருந்தும் எல்லா சூழலில் இருந்தும் ஒரு அடியான் பாவம் செய்யாமல் விலகுகிறான் என்றால் அதுதான் தக்குவா இந்த தக்குவாவுடைய அருளை அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் நேசித்தான் யூசுஃப் சலாம் அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம் ஒரு பெண்ணால் சோதிக்கப்பட்டார்கள் அல்லாதே குரானில் சொல்கிறான் அந்த பெண் அந்த நபி மீது ஆசை கொண்டார்கள் இந்த நபியும் நபி யூசுஃபும் அல்லாஹுடைய அத்தாட்சியை பார்க்கவில்லை என்றால் அவரும் அந்த பெண்ணை விரும்புகிருப்பார்கள் ஆனால் அல்லாஹ் கதாலிகலினஸ்ரீஃபான் ஹு சு ஒல் ஃபேஷா அல்லாஹ் அபுலாலமின் அவரை பாவத்திலிருந்து அந்த தீய காரியத்திலிருந்து அல்லாஹ் அவரை திருப்பினான் சு அல்லாஹ் அல்லாஹ் பாவத்திலிருந்து ஒரு அடியானை பாதுகாத்தல் அல்லாஹ் அவரை நேசிப்பதாக அப்தாஸ் வந்து அல்லாஹ் அன் ஹூ தக்குவாவிற்கு விளக்கம் போது விளக்கம் சொல்லும் போது சொன்னார்கள் அல்லாஹ் தன்னை பாவம் செய்யக்கூடிய இடத்தில் என்னை பார்த்து விடக்கூடாது கூடாது என்ற அடியான் எண்ணுதல் தான் தக்குவா அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் எல்லா சூழலும் வாகன் வபாத்தினும் வெளிப்படையாக மறைமுகமாக எல்லா நிலையிலும் தக்குவாவுடையவர்களை அல்லாஹ் எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாப்பான் இந்த உலக வாழ்வு முழுக்க அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் ஒருபோதும் அல்லாஹ் அவர்களை கைவிடுவதில்லை அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடுவதில்லை அல்லாஹ் உடனிருப்பவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் கைவிடுவதில்லை எந்த நபியையும் அல்லாஹ் கைவிடவில்லை நம்பி இப்ராஹிமை அல்லா கைவிடவில்லை நபி மூசாவை அல்லாஹ் கைவிடவில்லை நம்பி ஈசாவை அல்லாஹ் கைவிடவில்லை நம்பி முஹம்மது ரசூல் அல்லாஹ் சொல்ல அல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களை அல்லாஹ் கைவிடவில்லை தக்குவா உடையவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடவில்லை அவர்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு தெரியுமா அல் ஆஹிரா மறுமை என்பது இந்த உலக வாழ்வு யாருக்கு வேண்டுமானாலும் நிம்மதியோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அருளோடு அல்லது சோதனையோடு இருந்து விடலாம் ஆனால் மறுமை என்பது அல் து குல்லு குள்ளுஹாலில் முத்தகின் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்குத்தான் மறு உலக வாழ்வு முழுவதும் அல்லாஹு ரபுல்லாலமின் குரானிலை சொல்கிறான் இன் அல் முத்தகீன் அஃபி மகாமின் அமீன் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் நிம்மதியுடைய இடத்தில் பாதுகாப்பான இடத்தில் இருப்பார்கள் உலகத்திலும் மறுமையிலும்ர்ண நேரத்தில் இருந்து கபருடைய வாழ்வில் இருந்து மறுமையில் விசாரணைக்காக ஒன்று கூட்டப்படக்கூடிய காட்சியில் இருந்து அவர்கள் வாகனத்தில் பயணித்தவர்களாக வருவார்கள் எஞ்சக்கூடியவர்கள் எல்லா சொர்க்கத்திற்கு முன்னால் ஒன்று கூட்டியிருப்பான் அணிவகுத்திருப்பான் அரிசி நிழல் அவர்களுக்கு கொடுக்கப்படும் விசாரணை எளிதாக்கப்படும் மறுமை முழுவதும் காஃபிர்களும் பாவிகளும் முனாஃபிக்குகளும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கும் போது இந்நுத்தி நபி மகாமின் அமீன் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடத்தில் முத்தக்கின்களை அல்லாஹ் வைத்திருப்பான் நிம்மதியோடு அவர்கள் மறுமையில் இருப்பார்கள் நபிமார்களோடு நல்லவர்களோடு சாலகீனான மக்களோடு சொர்க்கத்தில் நுழைவார்கள் கண்ணியத்தோடு அல்லாஹ் சொல்கிறான் சொர்க்கவாதிகள் முத்தக்கின்களாக இருப்பார்கள் ஆ சொர்க்கத்துடைய ஆறுகளில் அல்லாஹ் அந்த முத்தக்கின்களை வைத்திருப்பான் வைத்திருப்பான் அல்லாஹ் உண்மையின் சிம்மாசனத்தில் ரப்புக்கு அருகில் அந்த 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 அதிபதிக்கு அந்த அந்த மாலிக்கிற்கு அருகில் அல்லாஹ் ரப்புல் அவர்களை வைத்திருப்பான் அல்லாவிற்கு அருகில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அந்த முத்தக்கீன்களுக்கு தருவான் இந் அல்லாஹ் யூஹேபுல் முத்தகீன் அல்லாஹுடைய நேசம் அல்லாஹுடைய அச்சத்தை சுமக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தாக்குவது தக்குவா என்பது ஆடை அல்ல தக்குவா என்பது இந்த மொழிகள் அல்ல தக்குவா என்பது ஹிஜாப் அல்ல தக்குவா என்பது பேச்சல்ல அசுலுல்லாஹி சொல்லல்லாஹு அலிஹு வசல்லம் சொன்னார்கள் அத்தக்குவாக தக்குவா என்பது இங்கே இருப்பது இங்கே இருப்பது அது செயலால் வெளிப்படும் உள்ளத்தில் இருந்து சொல்லல்லாஹு அழிஹு வசல்லம் அதனால்தான் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் அல்லாஹும் தக்குவாகா ய அல்லாஹ் என்னுடைய கல்விற்கு தக்குவாவை கொடுக்கிஹா அன் ஸக்காஹா அதை தூய்மைப்படுத்து அதை தூய்மைப்படுத்துபவர்களின் நீதான் தான் ஃப இன் அல்லாஹ் யஹிப் முத்தகின் இந்த தக்குவாவை சுமந்தால் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லாஹ் உங்களை விரும்புகிறான் அல்லாஹ் உங்களோடு தான் இருப்பான் ஒருபோதும் அல்லாஹ் தக்குவா உடையவர்களை எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் உலகத்திலும் வறுமையிலும் அல்லாஹ் கைவிடுவதில்லை